பாலு சையாரா, வழிப்போக்கர்கள், அதாவது பயண பயணிகள், அவர்களிலே யாராவது வந்து பார்க்கும் பொழுது அவரை எடுத்துக்கொண்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. வழியில விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு பொருள், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து கொண்டாந்து வழியில போட்டுறாங்க, ஒரு கிணத்துல போட்டுறாங்க இங்க. அது மாதிரி வழியில ஒரு பொருள் விழுந்து கிடக்கின்றது, அதுக்கு பேர் லுக்தா என்பதாக அரபியில சொல்லப்படும். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுக்தா கீழே விழுந்து கிடக்கக்கூடிய அந்த பொருளை பற்றி சட்டத்தை சொல்லி இருக்கின்றார்கள். அந்த பொருளை என்ன செய்வது அப்படின்னு ஒருத்தர் பார்க்க, நான் போறேன், ஒரு பை கிடக்குது, ஒரு மணி பர்ஸ் கிடக்குது, ஒரு பணக்கட்டு கிடக்குது, அது லுக்தா, கீழே விழுந்து கிடக்கக்கூடிய பொருள். இந்த பொருளை எப்படி என்ன செய்வது அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி சட்டத்தை சொல்லி இருக்கின்றார்கள். தனி பாடமே ஹதீஸ்ல சொல்லப்பட்டு இருக்கின்றது அதற்கு. அது நான் இங்க சுபுடைய அந்த தாலீமிலே கூட பல தடவை சொல்லியிருக்கிறோம், பல கருத்துக்களை சொல்லியிருக்கோம் பல தடவை. ஒரு பொருள் கீழே விழுந்து கிடந்தால் அந்த பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி இருக்கின்றது, நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டால் அது நம்முடைய பொருள் அல்ல, யாரோ போட்டுட்டு போய் யார் கீழே விட்டுட்டு போனாரோ அவருடையது. அது ஒரு குறிப்பிட்ட தொகையாக இருந்தால், மதிப்புக்குரிய ஒரு பொருளாக இருந்தால் அந்த பொருளை பற்றி அறிவிப்பு செய்ய வேண்டும். பொது இடங்களிலே, கடை தெருகளிலே, மஸ்ஜிதுகளிலே, மக்கள் கூடுகின்ற இடங்களிலே இது மாதிரி ஒரு பொருள் கண்டெடுக்கப்பட்டது, அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு. அப்படித்தானே சொல்றோம் நம்ம. ஒரு ஆட்சி கிடை கிடைத்திருக்கின்றது, ஹவுசரியில யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லணும், அறிவிப்பு செய்யணும், ஏலான் செய்யணும். எவ்வளவு நாளைக்கு ஏலான் செய்யணும்? யாருமே வரல, திரும்ப ஏலான் செய்யணும். எவ்வளவு நாளைக்கு? ஒரு வருஷத்திற்கு. ஒரு வருஷத்திற்கு அந்த பொருளை பற்றி ஏலான் செய்து கொண்டே இருக்கணும். ஏலான் செய்யக்கூடிய பொறுப்பு இவருடையதுதான், அதுக்கு செலவாகக்கூடிய காசும் இவருடைய, யார் எடுத்தாரோ அவருடையதுதான். ஏன் எடுத்தார் அவர்? அதனால அவரு அவர் செலவு செஞ்சா ஏலான் செய்யணும், ஏலான் செய்ய வேண்டும். இப்ப இந்த காலத்துல உள்ள முறைப்படி பார்த்தா பேப்பர்ல அறிவிப்பு கொடுக்கலாம். பேப்பர்ல அறிவிப்பு கொடுக்கறதுக்கு என்ன விளம்பர செலவாகுமோ அதெல்லாம் இவரை சேர்ந்தது. அந்த பொருள் எவ்வளவு மதிப்புள்ளது அப்படிங்கிறத பிரச்சனையே தான் இல்லை. ஆனா பொருள் ரொம்ப கம்மியானதாக இருந்துச்சு, சும்மா ஒரு பத்து காசு இருபது காசா இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த காலத்துல ஒரு ஒரு ரூபாய் கீழே கிடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஒரு ரூபாய்க்கு இப்போ ஒண்ணுமே வாங்க முடியாது, ஒரு டீயும் கூட குடிக்க முடியாது. அதனால அது மதிப்பில்லாத பொருள் அது. அல்லது கீழே விழுந்து கிடந்த பொருள் ஏதாவது ஒரு உணவு பண்டமாக இருக்கின்றது, அந்த உணவு பண்டத்தை இவர் எடுத்ததின் காரணமாக அது பாதுகாக்கப்பட்டது, எடுக்காவிட்டால் அது அப்படியே அழிஞ்சு போயிடும். யார ஏதாவது நாய்கி சாப்பிட்டுட்டு போயிடும், அல்லது கோழி சாப்பிட்டு போயிடும், அல்லது ஏதாவது மிருகங்கள் சாப்பிட்டு போயிடுது, அல்ல அழிந்து விடும், மக்கள் மிதித்து விடுவார், நாசமா போயிடும், வீணா போயிடும். இவர் எடுத்ததின் காரணமாக அது உருப்படியான ஒரு பொருளாக இருக்கின்றது, உணவுப் பொருளாக இருக்கின்றது. வேண்டும் என்றால் இவர் சாப்பிட்டுக் கொள்ளலாம், இல்லாவிட்டால் அவர்கிட்ட யார்ட்டாவது மிஸ்கின்களை கொடுத்துடலாம். சாதாரணமான பொருளாக இருந்தால். ஒரு மதிப்பிற்குரிய பொருளாக, காசாக, பணமாக, நகையாக அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு அறிவிப்பு செய்து உரியவர் வந்தால் அதை ஒப்படைக்க வேண்டும். ஒரு வருஷம் வரைக்கும். சரி, ஒரு வருஷத்துக்கு பின்னால என்ன பண்றது? ஒரு வருஷத்துக்கு பின்னால இவர் இவருக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்து கொள்ளலாம். இவரை வச்சுக்கிறதா இருந்தால் இவரே வச்சுக்கலாம், வேற யார்ட்டாலும் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துடலாம். இவரே வச்சுக்கிட்டாருன்னு வச்சுங்க, இல்லை வேற யார்ட்டையும் கொடுத்துட்டாரு. ஒரு வருஷத்துக்கு பின்னால, அதுக்கு பின்னால பதிமூணாவது மாசம் ஒருத்தர் வர்றாரு, என் பொருள் தாங்க அது, இவ்வளவு நாளா நீங்க விளம்பரம் செஞ்சீங்களா, நான் இது வரைக்கும் வர முடியல, இப்பதான் வந்தேன், அந்த பொருளை கொடுங்கன்னு கேட்கிறாரு வச்சுக்கோங்க. அடையாளம்லாம் கரெக்டா சொல்றாரு அவர். இப்ப பொருளை கொடுத்தாகணும் அவர். இவர் யார்கிட்ட கொடுத்திருந்தாலும் சரி, இவர் உபயோகிச்சிருந்தாலும் சரி. உதாரணமா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சுன்னு வச்சுங்க, ஆயிரம் ரூபாய் ஒரு வருஷமா விளம்பரம் செஞ்சாரு, யாருமே வரல, ஆயிரம் ரூபாய் இவர் சாப்பிட்டாரு. அதுக்கு பின்னால ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு ஒருத்தர் வர்றாரு, என் பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அவருக்கு கொடுக்கணும், அந்த பொருளை திருப்பி அவரிடத்தில் கொடுத்தாக வேண்டும். சரி, இது மாதிரி பல சட்டங்கள் இருக்கின்றன. அந்த விழுந்த பொருள் காணா தெருவில் க வழியில விழுந்து கிடந்த அந்த பொருள் இருக்கின்றது, அதை உபயோகிப்பதற்கு பல சட்டங்கள் இருக்கின்றன. இங்கே அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். அவர் கேட்டார், யாரும் சொல்ல அந்த மாதிரி கீழே வழியிலே விழுந்து கிடந்த ஒரு பொருளை பற்றி தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது பையாக இருந்தால் அந்த பையினுடைய கயிற்றை நன்றாக நீ அதனுடைய வாயை கயிற்றை கொண்டு நன்றாக கட்டிவிடு, கட்டி வைத்துக்கொள். அந்த காலத்துல பையில போட்டு வச்சிருந்தது பணம் காசு, நோட்டுகள்லாம் அப்ப கிடையாது, வெறும் காசு மட்டும்தான் இருந்தது, நாணயங்கள் தான் இருந்துச்சு. தங்க நாணயம் வெள்ளி நாணயம், தீனார் திருகம் என்பதாக சொல்லப்படும். அதை அந்த பையனை நீ நல்லா கைத்தை கட்டி வாயை கட்டி வச்சுக்க, ஒரு வருஷம் வரைக்கும் அதை பற்றி நீ தாரீஃப் செய், அதை விளம்பரப்படுத்து, அதற்குரியவர் வந்தால் அதை நீ கொடுத்து விடு. ஒரு வருஷத்திற்குள்ளே வராவிட்டால் நீயும் ஆச்சு அந்த பொருளும் ஆச்சு, நீ என்ன செய்யணுமோ அந்த பொருளை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் கேட்டார், யார சொல்லலா, அந்த மாதிரி ஒரு ஆடு வழியில ஒரு ஆடு இருக்குது, அனே அனாமதேயமா ஒரு ஆடு நிக்குது, யாருதுன்னே தெரியல, அந்த ஆட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த ஆடு அதை நீ எடுத்துக்கொண்டால் அது உனக்குரியது, அல்லது நீ விளம்பரம் செய்து அதை விளம்பரப்படுத்தி யாருக்குரியது என்று கேட்டுக்கொண்டிருந்தால் அது உன்னுடைய சகோதரருக்குரியது. அதாவது யார் ஆட்டுக்குரியவரோ அவர் வந்து வாங்கிட்டு போயிடுவாரு. ரெண்டும் செய்யாம, அதாவது நீ எடுக்காம அப்படியே விட்டுனா அது ஓனாய்க்குரியது, ஓனாய்க்குரியது என்பதாக சொன்னார். ஓனாய் அந்த கால காட்டு மிருகங்கள் ஏதாச்சும் செஞ்சு அடிச்சு சாப்பிட்டு போயிடுவது. அதனால சலாஹம் மூணு சொல்றாங்க, லக்க அது உனக்குரியது, அவுலி அஹீக்க அல்லது உன்னுடைய சகோதரனுக்குரியது, அவுலி ஜீபி அல்லது ஓனாய்க்குரியது என்பதாக சொன்னார். அவர் கேட்டார், ஒட்டகம் அப்படின்னு கேட்டார். ஒட்டகம் ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்குது, அது யாருதுன்னு தெரியல, இப்ப என்ன பண்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டகத்துக்கும் உனக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்குது? அல்லாஹ் தஆலா அந்த ஒட்டகத்திலேயே ஒரு தண்ணீர் பையை, தண்ணீர் டேங்க் ஒன்றை படைத்திருக்கின்றான். அது சாப்பிடுவதற்காக வேண்டி இலை தலைகள் காடுகளிலே இருக்கின்றன. தனக்கு தேவையான தண்ணீரை அந்த டேங்க்ல சேகரித்து வைத்துக் கொள்ளும். அதுக்கு தேவையான உணவுகளை இலைகளிலே, மரங்களிலிருந்து இலை தழைகளை சாப்பிட்டுக் கொள்ளும்.
அதற்குரிய எஜமான் வந்து அதை பிடித்து செல்லும் வரைக்கும் அது அப்படியே இருந்துவிடும், நீ அதை போய் எடுக்கிற அப்படின்னு சொன்னாங்க என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கீழே விழுந்து கிடந்த பொருள் அப்படின்னு சொன்னா ஆடு மாடு ஒட்டகங்களும் கூட யாராவது ஒருவருடைய ஒட்டகம், ஒருவருடைய மாடு, ஒருவருடைய ஆடு மேய்ந்து கொண்டிருக்கிறது, யாருடைய தெரியல அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன சட்டம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகின்றார். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் வந்தார்கள். யாரோ சொல்ல வழியில வந்துட்டு இருந்தா ஒரு காசு கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி, சரி அல்லாஹ் உனக்கு கொடுத்த நீ சாப்பிடு அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை நீ சாப்பிடலாம் அப்படின்னாங்க. அவர் போனார், ரொட்டி கிட்டி வாங்கி சாப்பிட்டாச்சு. எப்படி திடீர்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இங்கே ஒரு வருஷம் வரைக்கும் ஏலான் செய்யணும் அப்படிங்கிறாங்க, அலி ரலியல்லாஹு மட்டும் ஸ்பெஷலாக மருமகனுக்கு மட்டும் அப்படின்னு கேட்டால் அப்படியே எல்லாம் அர்த்தம். அந்த ஹதீஸ்ல இவ்வளோதான் இருக்கு, முன்னால் தாலீம்ல சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸ்ல இவ்வளோதான் இருக்கு, நீ சாப்பிடுனாங்க, சாப்பிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. யாரு? அலி, ஃபாத்திமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொட்டி கிட்டி வாங்கி சமைச்சு சாப்பிட்டாச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், நீ அதை கடத்தருவுக்கு போய் எங்க கிடைச்சா அந்த இடத்துக்கு போ, அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கேளு, இந்த காசு யாருது யாருதுன்னு கேளு. யாரும் சொல்லலை, யாருது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நீ அதை சாப்பிட்டுக்க அப்படின்னு அர்த்தம். அவர் போய் கேட்டாரு, யாரும் பதில் சொல்லலை, யாருதுன்னு தெரியல, அதனால அவர் வந்தார் சாப்பிட்டார் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன கேட்டா, சாப்பிடு அப்படின்னு சொன்னது மிக மிக தேவை உடையவராக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருந்தார். பல நாள் பட்டினி, நம்மளை போல இல்ல, பல நாள் பட்டினி, சாப்பிட்றதுக்கு எந்த பொருளும் கிடையாது, காசும் கிடையாது. அந்த நேரத்தில் இந்த காசு கிடைச்சிருக்குது, அது அல்லாஹ்வுடைய நியாமத்தை நீ சாப்பிடுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் உனக்கு மறைமுகமாக தந்திருக்கின்றான் என்பதாக சொல்லி அதை சாப்பிட சொன்னார்கள். அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் தான் சாப்பிடலாம், இல்லாவிட்டால் அதுவும் கூடாது என்பதாக குறிப்பிடப்படும். இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்படும், நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது அது சம்பந்தமாக. அது கீழே இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், கீழே விழுந்து கிடந்த பொருள் இருக்குது பாருங்க, அது எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. எடுத்துட்டா பொறுப்பு வந்துடும். சில பேர் நம்ம மஸ்ஜிதில் பார்க்குறோம், தொழுகும் போது அவர் காசு கீழே விழுந்துடும், அப்படியே விட்டுட்டு போயிடுவார். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா காசுகள் தான், நோட்டு விழுகாது, காசு சில்லறை காசு விழுந்துடும், அங்கே கிடக்கும். இங்கேருந்து போகிறவர் என்ன பண்ணுவார், அதை எடுத்து மோதினார், பாய் பாய் இதை ஒரு கீழே கிடச்சி வச்சுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிடுவார். எப்படி செய்யறது? எடுத்தவருடைய பொறுப்பு அது. மோதினார்ட்டோ அஜிர்த்திட்டோ கொடுத்தால் அது வேற யார்ட்டோ கொடுத்தாலும் சரி, அது குற்றம், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அது இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, காசு கீழே கிடச்சி எடுத்துட்டு போய் நேராக கொண்டு போய் உண்டியில போட்டு போயிடுவார். அவர் ஊரா ஓட்டு காசை உண்டியல்ல போடுறதுக்கு இவருக்கு ரொம்ப அதிகாரம் இருக்குது, போடக்கூடாது. அவர்கிட்ட தான் கொடுக்கணும். கொடுக்க முடியலன்னா எடுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது. வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களா எடுத்து, யார் எடுத்துட்டு போனா தான் உனக்கு, நீ பாட்டுக்கு போக வேண்டியது. யார் போய் எடுத்துட்டு போனாலும் அது கேள்வி இல்லை. யார் எடுத்துட்டு போனாலும் நம்ம கேட்க மாட்டோம், அல்லாஹ் தாலா எடுத்தா தான் நம்மகிட்ட கேட்போம். அல்லாஹ் தாலா எடுத்து அது ஒரு பைசாவா இருந்தாலும் சரி, அதுவும் குற்றத்திற்குரியது. சரி, கீழே விழுந்து கிடந்த இந்த பொருள்களுக்கு பல சட்டங்கள் இருக்குன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான இது சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல அதை நிறைய எழுதுறாங்க தப்சீர்கள். சரி, இப்படி